இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இதை வந்து டக்குன்னு எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு பத்து ப்ளவுஸ் கூட கட் பண்ணிடலாம். இப்போ எவ்வளோ சீக்கிரமாக இதை அளவெடுத்து ப்ளவுஸ் வந்து வேகமாக கட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ எப்போ மாதிரி ப்ளவுஸ் வந்து நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது வந்து எம்மிங்க்கு எவ்வளோ தேவை அப்படிங்கிறத கணக்கு பண்ணி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. இது வந்து எம்மிங்க்கும் ஒரு கால் இன்ச்சு உள்ளே அடிக்கிறதுக்கும் உங்கள் ப்ளவுஸ்க்கு வந்து எவ்வளோ வந்து உள்ளர பட்டையாக அடிப்பீங்களா கம்மியாக அடிப்பீங்களா அப்படிங்கிறத வந்து பார்த்து வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட இறக்கத்தை வந்து பார்த்துக்குருவோம். கரெக்டாக மே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. அது த தையலோடு சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதுலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மூ மார்க் பண்ணிட்டு அதில் அப்படியே வளைச்சி வந்து அதில் வந்து ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ அளவு வந்து எனக்கு தெரியும், நான் அதனால் கரெக்டாக போட்டுறேன். இப்போ சுற்றளவு வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து கணக்கு பண்ணிக்கிட்டு இதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வரும். கடைசியில் வருது தையல் வந்து, அப்போ இந்த இதுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து போடணும். இங்கே வருது தையல் வந்து, அதனால் ல லைட்டாக இதுக்கு வந்து து பிட்டு போடுற மாதிரி வரும். பத்து இன்ச்சு வரும். பத்து இன்ச்சுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து போடுற மாதிரி இருக்கும். ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து இது எட்டு எட்டரை இன்ச்சு இருக்குது. நமக்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து போடணும். இப்போ அவ்வளோதான் கை. இதை அப்படியே பிரிச்சுக்கிறோங்க. பிரிச்சுக்கிட்டு இதில் அப்படியே அதை மார்க் பண்ணி அதை வளைச்சி இதில் கொண்டு வந்து மேலே வந்து ஜாயின் பண்ணிடுங்க. கை குடஞ்சி வெட்டுறதுக்கான அளவு இது வந்து அவ்வளோதான். கையும் குடஞ்சாச்சு. இப்போ முதுகு பகுதி கட் பண்ணிடுவோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி டக்குன்னு கட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி தான் கட் பண்ணணும். அளவு மாத்திரம் கரெக்டாக வந்து பார்த்துக்கிறங்க எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு. துணியை மாத்திரம் வந்து நீட்டாக வந்து சுருக்கம் இல்லாமல் ஒரே மாதிரி போட்டுக்கிறோங்க. இப்போ இடுப்பு இறக்கத்துக்கு எவ்வளோ நீங்கள் மடித்து அடிப்பீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து போட்டுக்கிறோங்க. நீங்கள் ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இடுப்பு உயரத்தை வந்து பார்த்துக்குருவோம். இது வந்து டாட் பாயிண்ட்டெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து டைட்டாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் வந்து போட்டுட்டாங்க. அப்படியே ஷோல்டரோடு சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கீழே வந்து உயரத்துக்கு நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கான அளவு வந்து எடுத்தாச்சு. நம்ம இந்த எடுத்திருக்க உயரத்துலேருந்து ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஷோல்டர் அகலம் அவங்களுக்கு கரெக்டாக தைச்சதுக்கப்புறம் மூன்றரை இன்ச்சுக்கு மேலே வரணும். அப்போ வந்து ஒரு மூணே முக்கால் வச்சுக்கிறோங்க. அந்த ஷோல்டர் அகலம் வந்து மூன்றரை இன்ச்சு தைச்சதுக்கப்புறம் வரும். நல்ல உடம்பு சுற்றளவு ஜாஸ்தி உள்ளவங்க ஏழு இன்ச்சு வந்து ஆம்கோல் அளவு வச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கு வந்து நல்ல பெரிய ப்ளவுஸ் இது வந்து. இதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல்லாக மடிச்சுக்கிறங்க. பாருங்கள், இடுப்பில் வந்து டாட் இல்லாமலே உங்களுக்கு வந்து இவ்வளவு வந்து இது வந்து ரெடி அளவு தான் சுற்றளவு. நம்ம எக்ஸ்ட்ரா விடுறது இது வந்து ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து எடுத்துக்கணும், அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்க அளவுலேருந்து கரெக்டாக கழுத்து இறக்கம் பார்த்துக்குருவோம். இப்போ அதை வந்து டேப்பை வச்சு அளந்து பார்த்துக்கலாம். எட்டரை இன்ச்சு இருக்குது. எட்டு இன்ச்சு வச்சிங்கன்னா தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இந்த எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம எங்கெங்கே எடுத்திருக்கோமோ அது அதுக்கு நேராக கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. அளவு வந்து அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. அதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம மார்க் பண்ணுறது கிராஸாக இருந்தாலும் கட் பண்ணும்போது கரெக்டாக கட் பண்ணிடுங்க. இப்போ இந்த இதில் வந்து நாலு பிட்டு வரும். அந்த நாலையும் வந்து சேர்த்து கைக்கு போடுற மாதிரி தான் நம்ம இதில் பார்க்கணும். எப்பவும் எடுக்கிற ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து எடுக்கக்கூடாது. இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு. நல்லா வந்து லப்பர் மாதிரி இழுத்து வருது, இழுக்குது கொடுக்குதான்னு பார்த்துக்கிறோங்க. அதை பார்த்துட்டு அதை வந்து போட்டுக்கிறோங்க. அதை வந்து நல்லா நீட்டாக சுருக்கம் இல்லாமல் போட்டுக்கிறோங்க. அதை முன்கழுத்து அளவு வந்து பார்த்துக்கிறோங்க. ஆறு இன்ச்சு ஃபுல்வாயில் ப்ளவுஸு, அதனால வந்து நல்லா இழுத்து கொடுக்கும் ப்ளவுஸ் வந்து. நம்ம எடுத்துருக்க கரெக்டாக உள் வாங்கி அதை அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். நம்ம இந்த ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறத அப்படியே ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து முன்பாகம் வந்து எவ்வளோ வந்து கப் சைஸ் இறக்கம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்குவோம். ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஷோல்டர்லேருந்து பார்த்து வச்சுக்கணும். எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இறக்கிக்கலாம். கீழே கரெக்டாக பதினாலு இருக்குது, பதினாலரை அவங்களுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வச்சுக்கலாம். பதினஞ்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து முன்பக்கம். இப்போ இந்த அளவெல்லாம் நான் கரெக்டாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி வெட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதும் வந்து.
இப்போ இதை மடித்து போட்டு பார்த்துக்கிறோங்க கரெக்டாக வருதா அப்படின்னு. ஒரு ப்ளவுஸ் இப்போ இவங்க வந்து ப்ளவுஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ப்ளவுஸை கரெக்டாக வெட்டினோம்னா தான் அப்படியே போட்டு வந்து மேலே கட் பண்ணுறதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிக்கிறேன். இதை இந்த ப்ளவுஸோட போட்டு அந்த அளவு வந்து இப்போ முன்பாகமும் சரியாக வந்துருச்சு. இப்போ இந்த எடுத்திருக்க அந்த சைடில் வெட்டின பிட்டை மாத்திரம் நான் உங்களுக்கு வந்து அக்கிலுக்கு வந்து காமிக்கிறேன். அதாவது ஆங்கோல் அளவு. இப்போ இதுக்கு பத்தாததுக்கு நல்லா பெருசாக வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து நாலு பிட்டாக வெட்டிட்டு இதுக்கு வந்து போட்டுக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். தையலுக்கு வந்து இதில் ஒரு ரெண்டு தையல் சேர்த்து வரும். இந்த அளவுக்கு ஜாயிண்ட் இல்லைன்னா துணி கம்மியாக தான் இருக்குது, நமக்கு இதில் போடுறதுக்கு கரெக்டாக வரும். இதில் வந்து ரெண்டு பிட்டு, அதை வந்து நான் மடிச்சிட்டோம்னா நாலு பிட்டாயிரும். அதை வந்து போட்டுக்கிறதுக்கு. இப்போ நான் வந்து இதை வந்து எக்ஸ்ட்ரா வந்து இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் போட்டு எப்படி ஒரே ப்ளவுஸில் நான் கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து மொத்தமாக கட் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் எப்படி இதை விரித்து காமிக்கிறேன். இப்போ நான் அதை வந்து அயன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ப்ளவுஸ் வந்து மடித்து போட்டு ஒவ்வொருத்தருக்கு வந்து கட் பண்ண கஷ்டமாக இருக்கும். அது அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி வந்து ப்ளவுஸ் வந்து மடிச்சுக்கிறோங்க. அதாவது தனியாக சிங்கிள் பீஸாக போடாமல் டபுளாக வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம கைக்கு வந்து நாலு மடிப்போம், நாலாக மடிக்காதீங்க, இந்த மாதிரி ரெண்டு பீஸாக போட்டுக்கிறோங்க. இப்படி வெட்டினீங்கன்னா பத்து ப்ளவுஸ் கூட போட்டு கட் பண்ணலாம் நம்ம வந்து மொத்தமாக போட்டு. அதே அளவுக்கு வந்து கரெக்டாக அளவு மாறிடாமல் மாத்திரம் வந்து கரெக்டாக நீட்டாக வந்து போட்டுக்கிறோங்க. கை கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மொத்தமாக கட் பண்ணால் கை வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறது. இப்போ இதை வந்து இப்போ இதை நான் உங்களுக்கு மடித்து காமிக்கிறேன். இப்போ இதை நாலாக மடித்தோம்னா எட்டு பீஸ் வந்துடும். அதனால் நமக்கு வந்து கத்திரியை போட்டு கட் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தருக்கு வந்து அது வந்து கட் பண்ண ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி வந்து கட் பண்ணிங்கன்னா அஞ்சு ப்ளவுஸ் வரைக்கும் போடலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ வந்து கையை வந்து இப்படி விரிச்சுக்கிறோங்க. எந்த பக்கம் கை குடஞ்சிருக்கீங்க அந்த குடஞ்சதை பார்த்துக்கிறங்க. அளவு வந்து கரெக்டாக போட்டுக்கிறோங்க. கை குடையிற வேலையும் இருக்காது. இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து அளவும் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். இப்போ கை வெட்டுறது கரெக்டாக அங்கங்கே மார்க் பண்ணதுக்கு பார்த்துக்கிறோங்க. நம்ம சிசர் கட் போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை அளவு வந்து கரெக்டாக இந்த மாதிரி கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து துணி எவ்வளோ திக்காக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம விரித்து போட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. கை வந்து இதை வந்து சிசர் கட் போட்டுக்கிறோங்க. இந்த பக்கமாக அந்த பக்கமாக அளவு பார்த்துட்டு இப்போ நம்ம கையும் வந்து குடஞ்சாச்சு. குடஞ்ச பக்கம் வந்து சிசர் கட் போட்டுக்கிறோங்க. இப்போ வந்து பாருங்கள், ஒரு ஒரே தடவையில் நம்ம இப்போ வந்து மூணு ப்ளவுஸ்க்குள்ள அளவு வந்து கட் பண்ணிட்டோம். அதை அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. அளவு மாத்திரம் கரெக்டாக மாறிடாமல் கீழே அளவும் கரெக்டாக வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் இந்த அளவு வந்து கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கீழே இறக்கம் அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டு போட்டுக்கிறோங்க. நீங்கள் முதுகு பகுதி கட் பண்ணதை இதில் போட்டுக்கிறோங்க. இப்போ நான் அதுக்கு ஆம்கோல் அளவு எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் இதுக்கும். அளவு மாத்திரம் கழுத்து அகலம் வந்துடாமல் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுக்கிறோங்க. இப்போ இடுப்பு எந்த எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து இதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நீங்கள் கை சுற்றளவு பார்த்து நமக்கு வந்து ஆம்கோல் அளவு எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இதில் வந்து இப்போ இதில் வந்து அரை இன்ச்சு வந்து விட்டுட்டோம் இந்த ஷோல்டருக்கு. இப்போ இதில் வந்து அப்படியே தை இதில் வந்து கரெக்டாக அந்த ஷோல்டர்லேருந்து இதை இப்படியே கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இந்த கைக்கு ஆம்கோல் அளவு இங்கே வருது. நம்ம கை அளவு மடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வச்சோம்னா கரெக்டாக வரும். அந்த அளவு அளவு கரெக்டாக சேர்த்து வந்துடும். அந்த நம்ம இந்த ஜாயின் போடும்போது ஆம்கோல் அளவு கரெக்டாக வந்துடும். இதை அப்படியே பிரிச்சுக்கிறோங்க அந்த துணியை வந்து. எத்தனை ப்ளவுஸ் நீங்கள் போட்டாலும் இதே மாதிரி சிங்கிள் பீஸாக அப்படியே கரெக்டாக போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு கத்திரி பிடிச்சி கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் அதில் போட்டு அதை அப்படியே எடுத்துருங்க. சாதா ப்ளவுஸில் வந்து துணி விலகாது, அதனால் பிரச்சனை இல்லை. லைனிங் ப்ளவுஸ்னால் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. அதனால் சுரு இந்த ஆம்கோல் அளவு கரெக்டாக வேணும், அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. இந்த சுருக்கம் இல்லாமல் இதை வந்து பார்த்துக்கிறங்க. கட் பண்ணும்போது மேலே துணி இருக்காங்கிறத பார்த்துக்கிறங்க. நமக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் மேலே ஏற்றி கட் பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோக்கு வந்து உங்களுக்கு துணி மிச்சமாகும். அதை வந்து பார்த்து கட் பண்ணிக்கிறங்க. ஏன்னா ப்ளவுஸ் பெருசு அப்படிங்கிறதுனால நம்ம கழுத்து பீஸு, கொக்கி பெட்டி, வீப்பெட்டி எல்லாமே எடுக்கணும். இப்போ அதில் இருக்கிற மீதியை வந்து கொக்கி பெட்டி, வீப்பெட்டிக்கு வந்து வச்சுக்கலாம்.
இப்போ இந்த வெட்டுற பீஸை வந்து கரெக்டாக ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வச்சுக்கிறோங்க. இப்போ இதில் வந்து எட்டு பிட்டு வரும். நம்ம கட் பண்ணோம்னா நமக்கு வந்து நாலு கைக்கு ஜாயின் போடுறதுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ எவ்வளோ ஈஸியாக வந்து மூணு ப்ளவுஸ் வந்து மொத்தமாக போட்டு ஒரு ப்ளவுஸ் மாத்திரம் கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. அதுவும் போக ஒரு ப்ளவுஸ் வந்து எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் இல்லாத லெவலுக்கு வந்து அளவு பார்த்து கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து ரிட்டன் வராது ப்ளவுஸ் நமக்கு. அதை நீங்கள் போட்டு இன்னும் ரெண்டு ப்ளவுஸ் மூணு ப்ளவுஸ் எத்தனை அஞ்சு ப்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் மொத்தமாக அதில் வந்து கட் பண்ணலாம். ஏன்னா நமக்கு வந்து கை வந்து மடித்து போடும்போது நிறைய கை இருந்ததுன்னா கஷ்டமாக இருக்கும் மடித்து போடுறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் டபுளாக வந்து மடித்து போடு, நாலு பீஸை இப்படி மடிக்காமல் இப்படி மடித்து போட்டு ஒரு கை மாத்திரம் அளவு போட்டு கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ண. இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படின்னு. குடஞ்ச பக்கத்துக்கு கரெக்டாக அங்கங்கே ஒரு சிசர் கட் போட்டுருங்க கை குடஞ்ச ஞாபகத்துக்கு. இப்போ பட்டி இதெல்லாம் இருக்கிற துணியை அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸை கரெக்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம எக்ஸ்ட்ரா எத்தனை ப்ளவுஸ் வேணாலும் இதே மாதிரி போட்டு கட் பண்ணலாம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.